Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை அப்போஸ்தலரின் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நான் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு. ஹல்லேலூயா. நம்ம ஆண்டவர் யாரு? நம் கர்த்தர் யாரு? நம்மளை பாதுகாக்கிற கர்த்தர். இந்த பாதுகாக்கிற கர்த்தர் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இங்க ஒரு வார்த்தை கொடுக்கிறார். என்ன வார்த்தை கொடுக்கிறார்? நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் பவுலே, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன். சவுலை பவுலாய் மாற்றின கர்த்தர் உன்னுடனே கூட இருக்கிறேன், உனக்கு தீங்கு செய்யும்படி. முதலாவது சொல்றாரு, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன் பவுல், உனக்கு தீங்கு செய்யும்படி ஒருவனும் உன்மேல் கை போடுவதில்லை. இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு. இந்த பட்டணத்துல எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு. இன்றைக்கு கர்த்தர் அப்படி ஒரு வாக்குத்தத்த ஒரு வார்த்தையை பவுலுக்கு கர்த்தர் கொடுத்தார். என்ன? உனக்கு தீங்கு செய்யும்படி. அப்படின்னா என்ன? தீங்குன்னா என்ன? கொலைய கூட நடக்கலாம். நம்ம ஆண்டவர் பாதுகாக்கிற ஆண்டவர். எப்படி பாதுகாப்பாராம்? தீங்குக்கு விலக்கி பாதுகாக்கிறவர், பிராண பிரயாணத்துல பாதுகாக்கிறவர். வேதம் சொல்லப்பட்டிருக்கு, ஆத்துமாவை பாதுகாக்கிறவர், போக்கி வரத்தையும் பாதுகாக்கிறவர் நம்ம ஆண்டவர். அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அந்த தேவன் தான் அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு வார்த்தையை கொடுக்கிறார். இரவில் உண்டாக பங்கரத்துக்கு பகலை பறக்க அம்புக்கு இருளில் நடமாட கொள்ளை நோய்க்கும் பயப்படாதிருப்பாய். நம்ம பாதுகாக்கிற கர்த்தர், நம்மளை போக்குல வரத்துல பாதுகாக்கிற கர்த்தர். உன் காலை தள்ளாட விட்டா உன்னை காக்கிறவர் உறங்கார். ஆத்துமாவை காக்கிற கர்த்தர் அவர். கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கு விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்துமாவை காக்கிற கர்த்தர். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு ஒரு வார்த்தையை கொடுக்கிறார். என்ன வார்த்தையை கொடுக்கிறாரு? வேதத்துல பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு அவன் எனக்கு தீங்கு செய்ய தேவன் அவனுக்கு எடுக்கல. யாக்கோபு சொல்றாரு, உன் தகப்பனார் பத்து முறை என்னை ஏமாற்றினாரு, இப்போ கூட அவர் எனக்கு தீங்கு செய்யும்படி தேவன் அவருக்கு இடம் கொடுக்கல. தீங்கு செய்யும்படி லாபானுக்கு தேவன் இடம் கொடுக்கலன்னு யாக்கோபு சொல்லுவார். இன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு தேவனே சொல்றாரு, இயேசுவே சொல்றாரு, பவுல் நீ பயப்படாத, நீ பயப்படாதே. அந்த ஒன்பதாம் வசனம் வாசிக்கும் போது, ராத்திரியிலே கர்த்தர் பவுலுக்கு தரிசனமாகி, நீ பயப்படாமல் பேசு, மௌனமாயிராதே. பய நீ பயப்படாதே, நீ பேசு, பேசாம மாத்திரம் இராத, நீ பேசு, மௌனமா இராதே. அந்த வார்த்தையை சொல்லிட்டு சொல்றாரு, நான் உன்னுடனே கூட இருக்கிறேன்.
கர்த்தர் பாருங்க, ஒரு மனுஷனை அழகா எப்படி நடத்துறார் பாருங்க. நீ பயப்படாமல் பேசு, இந்த பட்டணத்துல எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு. மூன்று காரியங்கள் இந்த வசனத்தை வாசிக்கும் போது பார்த்தீங்கன்னா மூன்று காரியங்கள். முதலாவது, இயேசு பவுலுடன் இருப்பதாக வாக்கு பண்ணார். நான் உன்னோட கூட இருக்கிற, உன்னை கைவிட மாட்டேன். நம்மளோட கூட இருக்கிறவர் ஒருத்தன் தீங்கு செய்யும்படி தேவன் அவர்கிட்ட என்ன பண்ண மாட்டார், நம்மளை விட்டு கொடுக்க மாட்டார். நம்ம கைவிடாத கர்த்தர் நம்மளோட கூட இருக்கிறார். முதலாவது. ரெண்டாவது சொல்றாரு, உனக்கு எந்த தீங்கும் வராது, உனக்கு எந்த தீங்கு வராது, உனக்கு எந்த தீங்கு வராது என்றும் யாரும் உன்னை கஷ்டப்படுத்த முடியாது என்றும் கர்த்தர் சொல்ல, உன்னை உனக்கு எந்த தீங்கும் வராது, உன்னை யாரும் உன்னை கஷ்டப்படுத்த முடியாது, உன்னை பயன்படுத்த முடியாது, யாரும் கஷ்டப்படுத்த முடியாது. மூன்றாவது சொல்றாரு, இந்த கொரிந்து பட்டணத்தில் ஆண்டவரை நம்புகிறவங்க, இயேசுவை நம்புகிறவர்கள் இருப்பதாக இங்க சொல்லப்பட்டிருக்கு. இந்த பட்டணத்தில் எனக்கு அநேக ஜனங்கள் உண்டு, இயேசுவை நம்புகிற அநேக விசுவாசிகள் உண்டு, மக்கள் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கும் அநேகர் வந்து சொல்லும்போது இன்னைக்கு ஊழியங்கள் செய்யும்படி, சுவிசேஷ கூட்டங்கள் நடத்தும்படி, கிராம ஊழியங்கள் செய்யும்படி, வீடுகள் சந்திப்பு ஊழியங்கள் செய்யும்படி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அநேக பிரச்சனைகள், அநேக போராட்டங்கள் கேள்விப்பட்டு கொண்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி நடந்ததும் அநேக பிரச்சனைகள். ஆனால் அன்றைக்கு ப அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு சொன்ன அதே வார்த்தைகளை சொல்லி இன்றைக்கு கர்த்தர் அநேக பரிசுத்தவான்களை பலப்படுத்துகிறார். ஏன்? கர்த்தர் இருந்தால் மட்டும்தாங்க ஊழியம் செய்ய முடியும். கர்த்தர் நமக்கு பாதுகாப்பு கொடுத்தா மட்டும்தான் ஊழியம் செய்ய முடியும். அது மட்டும் இல்லை, நம்மளை நடத்துகிற கர்த்தர், நம்மளை கைவிடாத கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கணும். இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தர் சொல்றாரு, உங்களை கைவிட மாட்டேன். உங்களோடு கூட இருக்கிறவர் சொல்றாரு, உங்களை கைவிட மாட்டேன். அது மட்டும் இல்லை, யாரும் உனக்கு விரோதமா தீங்கு செய்யும்படி ஒருவரை எழும்ப முடியாது. கர்த்தர் ப்ராமிஸ் பண்றாரு, நான் உன்னோட கூட இருப்பேன், உன்னை கைவிட மாட்டேன். தீங்கு செய்யும்படி ஒருவரும் எனக்கு உனக்கு விரோதமா எனக்கு விரோதமா எழும்ப முடியாது. மூன்றாவது, என் அறிந்த மக்கள் உண்டு. இந்த பட்டணத்துல என் அறிந்த மக்கள் உண்டு, என் அறிந்த விசுவாசிகள் உண்டு என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். இந்த பட்டணத்தில் என்னை நம்புகிற மக்கள், இயேசுவை நம்ப நம்பிக்கையை கொண்டிருக்கிற விசுவாசிகள் குடும்பங்கள் உண்டு என்பதை அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நீ பயப்படாத, தைரியமா பேசு. இன்றைக்கு ஊழியம் செய்யும்படி எவ்வளோ எதிர்ப்பு, எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கொலை மிரட்டல்கள். இன்றைக்கு ஊழியக்கார பிள்ளைகள் நடமாடும் போது இன்றைக்கு கர்த்தருக்கு கர்த்தர் அறியாத பிள்ளைகள் இன்றைக்கு விரோதமாக பேசுகிற காரியங்கள் என்ன? மிரட்டினா பரவாயில்ல, இன்றைக்கு கொலை மிரட்டல் காரியங்கள் இன்றைக்கு. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், அன்றைக்கு பவுலை கைவிடாத கர்த்தர், அவரோடு கூட இருந்த கர்த்தர், அவரை கைவிடாத கர்த்தர் இன்றைக்கு சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்க உங்களோடு என்னோட கூட இருக்கிறார். அது மட்டும் இல்லை, அவருக்கு விரோதமாகவும் தேவனுக்கு விரோதமாயும் பவுலுக்கு விரோதமாய் எழும்ப முடியாதபடிக்கு முடியாதென்று தேவன் அவருக்கு வாக்கு கொடுத்தார். எனக்கு விரோதமாய் உனக்கு விரோதமாய் ஒருவரும் எழும்ப முடியாது, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை கைவிடாத கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார். அது மட்டும் இல்லை, என்னை நம்புகிற ஜனங்கள் இப்பட்டணத்துல உண்டு. இன்றைக்கு எங்கெல்லாம் ஊழியம் செய்ய போறோமோ இயேசுவை அறிந்த ஜனங்கள், நம்புகிற ஜனங்கள் உண்டு. எனக்கு அறிந்த என்னை நம்புகிற ஜனங்கள் அநேகம் உண்டுன்னு கர்த்தர் வாக்கு பண்றார். எப்படியா ஒரு வாலிப தம்பி வைராக்கியமா ஊழியம் செய்கிற பிள்ளை இன்றைக்கு அப்படியாப்பட்ட ஒரு வார்த்தை, அன்றைக்கு எலியா யேசபேலினுடைய வார்த்தை கேட்டு சோர்ந்து போய் இருந்தது போல இன்றைக்கு அநேக வார்த்தைகளை கேட்டு சோர்ந்து போயிடும். இன்றைக்கு அந்த சகோதரன் அப்படியா, ஆண்டவரே எனக்கு நான் என்ன தவறு செய்தேன், நான் என்ன பண்ண ஆண்டவரே, உங்களுக்கு ஊழியம் செய்தேன், கண்ணீரோடு அழுதார். கர்த்தர் அந்த வார்த்தையை கொடுத்து அந்த மகனை தேற்றினார். இன்றைக்கு எப்படியாப்பட்ட பிரச்சனை போராட்டத்தின் மத்தியில் இருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் இந்த வார்த்தை கொடுத்து தேற்றுகிறார். அது மட்டும் இல்லை, கடந்த ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு அசுத்த ஆவி பிடிச்ச விக்கிரக வல்லமையினால் பிடிப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி வந்து வீடு தேடி வந்து இப்படியாப்பட்ட டைம் கொடுத்து இந்த நேரத்தில் நீ உயிரோடு இருக்க மாட்டேன்னு என்று இன்றைக்கு அநேக வார்த்தைகளை சொல்லிட்டு போனாங்க. இன்றைக்கு அப்படியாப்பட்ட மனிதர்களே இல்லை. இன்றைக்கு மனிதர்களே இல்லை. அவர்கள் எதை தெய்வமாய் கொண்டார்களோ அதுவே இன்றைக்கு அதுவே அவர்களை காப்பாற்ற முடியாத அளவுக்கு அவர்கள் மரித்து கூட போயிட்டாங்க. இன்றைக்கு தேவன் அவர்களோடு கூட இருந்ததனால் அவர்களை கர்த்தர் காப்பாற்றி அவர்களோடு கூட இருந்து அவர்களை கைவிடாத இருந்து அவர்களோடு நடத்துகிற கர்த்தர் உண்டு. அன்பு தெய்வ ஜனமே, இன்றைக்கு எந்த சூழ்நிலையிலையுமே சரி கர்த்தர் அவரோடு பேசினது போல, பவுலோடு பேசினது போல இந்த கால வேளையிலும் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். தேவனுடைய ராஜ்யம் பெரியது, தேவ திட்டம் உங்களையும் குறித்து என்னையும் குறித்து பெரியது, தேவ சித்தம் உங்களை குறித்து என்னை குறித்து பெரியது. அவர் சித்தம் செய்ய நம்மளை அர்ப்பணித்திருக்கிறோம், அவர் சித்தம் செய்ய அர்ப்பணிக்கிறோம். இந்த மனுஷ வார்த்தைகள் என்ன செய்யும் நம்மளை, மனுஷ வார்த்தைகள் என்ன செய்யும்? இன்றைக்கு கர்த்தர் உங்களோட பேசி கொண்டிருக்கார். கண்ணீரை தொடச்சு கொண்டு இன்னும் இதை காட்டிலும் பெரிதானவைகளை நீ காண்பாயின்னு சொன்னது போல இன்னும் பெரிய காரியங்களை நீங்கள் கர்த்தருக்கா செய்வாய் செய்வதென்பது நிச்சயமே. அன்பு தேவஜனமே, கண்களை மூடி. அன்பின் ஆவியானவரே, இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. பிள்ளைகளை நீர் ஆற்றி தேற்றி பலப்படுத்துற நம்முடைய வார்த்தைகளுக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுலை மாத்திரம் இல்லப்பா, அவரோடு கூட இருந்த அவர் கைவிடாதபடிக்கு எந்த தீங்கும் எந்த தீயவர்கள் கூட்டமும் எழும்பாதபடிக்கு எழும்ப முடியாதபடிக்கு அவரோடு கூட இருந்தவர், அவரை கைவிடாதிருந்த கர்த்தர் அப்போ உம்மை நம்புகிற மனிதர்களை அந்த பட்டணத்துல வைத்தது போல இன்றைக்கும் அப்படியாப்பட்ட வாக்குத்தத்த வார்த்தையை நீர் அவரை கொடுத்து தேற்றினது போல பயப்படாதே, பேசு, மௌனமா இராதே என்று சொன்னீங்களப்பா. இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகள் பயப்படாதபடி கர்த்தருடைய வார்த்தை பிரசங்கிக்கும், கர்த்தருடைய வார்த்தையும் போதிக்கும்படி அப்போஸ்தலனாகிய பவுலை பலப்படுத்தின கர்த்தர் தாமே ஆண்டவரே, இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை இந்த கால வேளை பலப்படுத்தி நீர் நடத்துகிறீர், அதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, கர்த்தர் நிச்சயம் உங்களோடு கூட இருக்கிறார்.
தொடர்ந்து பயணம் செய்யுங்க. தேவனுடைய ராஜ்யம் பெரியது, தெய்வ திட்டம் பெரியது, தெய்வ சித்தம் பெரியது. அவருடைய சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லுவது நிச்சயமே. காற்றையும் கடலையும் அடக்கின கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்பாக எழும்புகிற எல்லா வல்லமைகளையும் முறித்து போடும்படி கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். God bless you. Have a blessed day.